உலகெங்கும் வாழும் கத்தோலிக்கர்களின் வணக்கத்துக்குரிய ரோம் பிஷப் போப் பிரான்சிஸ் காசாவில் தொடரும் இனப்படுகொலையை விசாரணைக்கு உட்படுத்துமாறு கேட்டுள்ளார். போப் பிரான்சிஸ் முதற் தடவையாக இஸ்ரேல் காசாவில் நடப்பதை இனப்படுகொலை என சுட்டிக்காட்டியிருக்கிறார். விரைவில் வரவுள்ள அவருடைய நூலில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. தென் அமெரிக்காவான போப் பிரான்சிஸ் அங்கு உருவான விடுதலை இறையியல் கோட்பாடுகளால் ஈர்க்கப்பட்டவர். ஜேவிபியின் பின்புலம் கூடுதலாக கியூபா மற்றும் தென் அமெரிக்காவை சார்ந்ததாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை பொறுத்துக்கொள்ள முடியாத சக்திகள், வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் ஜனநாயக தெரிவை ஏற்றுக்கொள்ளாத சக்திகள், குறிப்பாக புலம்பெயர் நாடுகளிலிருந்து மூன்றாம் தரமான கருத்துக்களை ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். அவற்றில் சிங்களவர்களின் காலை கழுவி குடிக்கின்றீர்கள் என்றெல்லாம் கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இந்துவின் மைந்தன் வெளியிட்டுள்ள கருத்து.
நான் லிங்கநாத பிள்ளை கேதீஸ்வரன், 87 பேட்ச். என்ன சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். சுருக்கமாக கூறினால், நான் தற்சமயம் யாழ் இந்து கல்லூரியில் கடந்த 2 வருடங்களாக யோகாசனம் கற்பிக்கும் ஆசிரியன். சிங்கள பேரினவாதத்தின் காலை நக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி போட்டிருக்கங்கட இலங்கையில் வாழ்கிற தமிழருக்கு ஸ்பெஷலாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிறதுக்கு ரொம்ப வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். இப்படி நிறைய பேர் வெளிநாட்டில் இருந்து கொண்டு பெரிய அரசியல் ஆய்வாளர் மாதிரி அறிக்கை விட்டுட்டு இருக்கிறீங்க. ஒன்று நீங்கள் விளங்கிக் கொள்ளணும், இதில் நான் யார்கிட்ட மனசு நோகிற அளவுக்கு நான் கதைக்கல. ஆனால் இந்த சிங்களோண்ட கால கழுவுற ரெண்டு வசனத்துக்காண்டி நான் போடுறேன். நாங்கள் சொந்த மண்ணில் இவ்வளோ பிரச்சனைகளையும் இங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இங்கே தான் வாழ்ந்து கொண்டும் இருக்கிறோம், இங்கே தான் வாழுவோம். சரியோ? நாங்கள் எங்கேயும் விட்டுட்டு அகதியாக வெளிநாடுகள் ஓடி போய் சிங்கள தமிழ் சாரி வெள்ளக்காரண்டிய கழுவேல. சரியோ? நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். நீங்கள் அங்கிருந்து பெரிய அரசியல் ஆய்வாளர் மாதிரி கதைக்கிறீங்க. இங்கே ஒரு ஒழுங்கான தமிழ் அரசியல்வாதி ஒரு ஆளை காட்டுங்க. இப்போ இந்த முறை தான் ஒரு கொஞ்சம் பேர் புதுசாக இறங்கியிருக்கிற அரசியலுக்குள்ள போகத்தான் தெரியும். ஏற்கனவே இருந்த நீங்கள் சுமத்திரனோ ஸ்ரீதரனோ சித்தார்த்தனோ அவரோ இவரோ கணக்கு பேரை சொல்றீங்க. ஒரு தமிழனுக்கான கஷ்டப்பட்ட ஒரு ஒழுங்கான ஒரு தமிழ் அரசியல்வாதியை காட்டுங்க.
தேசிய மக்கள் சக்தியின் மத்திய செயற்பாட்டுக் குழுவில் 4 பேர் தமிழர்களாகவும் தமிழ் பின்புலத்தை உடையவர்களாகவும் உள்ளனர். விசாகேச சந்திரசேகரும் தமிழ் பூர்வீகத்தை உடைய ஒரு மனித உரிமை வழக்கறிஞர். இவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சிறையில் இருந்த பல தமிழ் கைதிகளுக்காக வாதிட்டு அவர்களின் விடுதலைக்கு வழிகாட்டியவர். அக்கைதிகளின் அனுபவங்களையும் மேலதிக தகவல்களையும் பெற்று மணல் என்ற திரைப்படத்தை தயாரித்து யுத்தத்திற்கு பின்னான தமிழர்களின் நிலையையும் அங்குள்ள சமூக முரண்பாடுகளையும் சிக்கல்களையும் யுத்தம் விட்டு சென்ற வடுக்களையும் வெளிக்கொணர்ந்தவர். அருண் ஹேமச்சந்திர சம்பூர் அனல் மின் நிலைய பிரச்சினைகளுக்காக போராடி அதன் மூலமாக ஜேவிபியோடு இணைந்து தற்போது என்பிபியின் மத்திய செயற்குழுவில் உள்ளார். அண்மைய பாராளுமன்ற தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்றவர். ஜேவிபி என்பிபிக்குள் வளர்ந்து வருகின்ற தலைவர். தேசிய மக்கள் சக்தியின் மத்திய செயற்குழுவில் உள்ள ராமலிங்கம் சந்திரசேகர் மலையகத்தை பூர்வீகமாக கொண்டு JVPயில் முன்னரும் பாராளுமன்றம் சென்றவர். தற்போது யாழ் மாவட்ட அமைப்பாளராக யாழ் மாவட்டத்தில் யாரும் எதிர்பாராத 3 ஆசனங்களை JVPக்கு பெற்றுக் கொடுத்ததில் அவருடைய பங்கும் கணிசமானது. இம்முறை மீண்டும் தேசிய பட்டியலூடாக ராமலிங்கம் சந்திரசேகர் பாராளுமன்றம் செல்கின்றார். சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தேசிய மக்கள் சக்தியின் மத்திய செயற்குழுவில் உள்ள தமிழ் பெண் உறுப்பினர். இத்தேர்தலில் மாத்தறையில் போட்டியிட்டு அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பாராளுமன்றம் செல்லவுள்ள 10 மாவட்டங்களைச் சேர்ந்த 28 தமிழர்களின் மத்தியில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்றுள்ளவரும் இவர்தான். தமிழ் மக்களின் அரசியல் மற்றும் பிரச்சினைகளை தேசிய மக்கள் சக்தியின் செயற்குழுவுக்கு கொண்டு செல்லக்கூடியவர்கள் இவர்கள். தேர்தலில் பலத்த தோல்வியை சந்தித்த பின்னரும் தமிழரசு கட்சிக்குள் உள்ள முரண்பாடுகள் தீர்ந்த பாடில்லை. வன்னி தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்த மருத்துவர் ப. சத்தியலிங்கம் தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். இவர் 2013ஆம் ஆண்டு வடமாகாண சுகாதாரம் மற்றும் சுதேச அமைச்சராக இருந்தவர். அச்சமயத்தில் ஊழல் குற்றச்சாட்டை எதிர்கொண்டவர் என்றும் அதனால் இம்முறை தேர்தலில் மக்களால் நிராகரிக்கப்பட்டார். அப்படியான ஒருவருக்கு மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வழங்கியமை தொடர்பில் கட்சிக்குள் சிலர் கொதித்தெழுந்தனர். தேசிய மக்கள் சக்தி 19 பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றம் அனுப்பி சாதனை படைக்கின்ற போது தமிழரசு கட்சியிலிருந்து ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினரும் தெரிவு செய்யப்படவில்லை என்பதும் அக்கட்சியின் ஆணாதிக்க மேலாண்மை போக்கையை காட்டி நிற்கின்றது. குறைந்தபட்சம் தேசிய பட்டியலை ஒரு பெண்ணுக்கு வழங்கியிருந்தால் அது பொருத்தமானதாக இருந்திருக்கும் என பெண்ணியவாதிகள் தெரிவிக்கின்றனர். தமிழ் தேசியம் தொடர்ந்தும் பிற்போக்கு பாதையில் பயணித்து பெரும்பாலும் சைவ வேளாள ஆண்களை மட்டுமே பாராளுமன்றம் அனுப்பி வைத்துள்ளது. மன்னாரில் மட்டும் கிறிஸ்தவர்கள் அதிகம் வாழ்வதால் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தமிழ் தேசியம் சைவ வேளாளர் அல்லாத ஒருவரை பாராளுமன்றம் அனுப்பி தன்னுடைய பன்முகத்தன்மையை காட்டாமல் உள்ளது. பெண்களோ ஒடுக்கப்பட்ட சமூகத்தவரோ மாற்றுத்திறனாளிகளோ தமிழ் தேசியவாத கட்சிகளிலிருந்து தெரிவு செய்யப்படவில்லை. நீண்ட போராட்டம் யுத்தம் காரணமாக மாற்றுத்திறனாளிகளை அதிகம் கொண்ட தமிழ் பகுதிகளில் அவர்கள் பற்றிய உரையாடல்கள் முடக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தி விழிப்புணர்வற்ற ஒருவருக்கு தேசிய பட்டியல் மூலம் ஆசனத்தை வழங்கி வரலாற்றை புதுப்பித்துள்ளது. சுகந்த வசந்த டி சில்வாவுக்கு தேசிய பட்டியலில் இடமளிக்கப்பட்டுள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர்மாருக்கு வந்து ஒதுக்கப்படுற நிதிகள்ல வந்து மேல அநேகமான விடயங்கள்ல அவை செய்யணும். சில விடயங்கள்ல வந்து மேல இந்த மாற்றுத்திறனாளிகள் தொடர்பான விடயங்கள்ல வந்து மேல கூடுதலான கரிசனை அவர்கள் செலுத்தணும் என்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. அதுல தங்கள பிரதேசத்துல வந்து எவ்வளவு மாற்றுத்திறனாளி இருக்கணும், என்ன தேவைப்பாட்டோடு இருக்கணும், அவர்களுக்கு தாங்கள் எவ்வாறு அந்த உதவிகளை வந்து செய்யலாம். இப்ப கூடுதலாக குறிப்பாக சொல்ல போனால் அவர்கள் அநேகமான இப்ப வன்னி பிரதேசமோ யாழ்ப்பாண பிரதேசமோ தமிழ் அரசியல் கட்சிகள் வந்து கூடுதலாக அவருடைய வாக்கு வங்கி முழுக்களும் தங்கி இருப்பது, அதாவது உணர்ச்சி அரசியல்ல தான் கூடுதலான வாக்கு வங்கி அவர்கள் வச்சிருக்க பார்க்கினோம்.
தேசிய மக்கள் சக்தியின் தூர நோக்கு சிந்தனையுடனான நகர்வுகளை பார்க்கின்ற போது தமிழ் அரசியல் தலைமைகள் கடந்த 15 ஆண்டுகளாக தமிழ் மக்களின் வாழ்வியலை சிதைத்து சீரழித்து விட்டமை துல்லியமாக வெளிப்பட ஆரம்பித்துள்ளது. மீண்டும் இப்பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள எஸ். ஸ்ரீதரன், ப. சத்தியலிங்கம், பொன்னம்பலம் கஜேந்திரகுமார், செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் ராசமாணிக்கம் சாணக்கியன் தங்கள் நலன்களை கருத்தில் கொண்டு தமிழ் மக்களை சீரழிக்கின்ற நடவடிக்கைகளை செய்யக்கூடாது என மக்கள் எதிர்பார்க்கின்றனர். இவர்கள் அவ்வாறு நடந்து கொண்டால் நிச்சயமாக இவர்களுக்கு எதிராக மக்கள் வீதிகளில் இறங்க தயங்க மாட்டார்கள் என அரசியல் அவதானிகள் கருதுகின்றனர். ஊசி அர்ச்சுனாவுடைய நடவடிக்கைகள் ஆரோக்கியமானதல்ல, அவரால் எந்த பிரச்சினைகளையும் தீர்க்கின்ற ஆற்றல் இல்லை என அவசர சத்திர சிகிச்சை பிரிவின் வைத்தியர் வி. நாகநாதன் தெரிவிக்கின்றார். யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்திக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகளை வைத்த டொக்டர் வி. நாகநாதன் அடுத்த 3 ஆண்டுகளில் புதிய அரசு சாதகமான மாற்றங்களை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாக தெரிவித்தார். ஊசி அர்ச்சுனாவின் செயற்பாடுகளுக்கு ஆரம்பத்தில் தான் ஆதரவு கொடுத்ததாகவும் அதன்பின் அர்ச்சுனாவின் செயற்பாடுகள் கீழ்நிலைக்கு சென்றதால் தான் ஒதுங்கிக் கொண்டதாக தெரிவிக்கும் இவர் டாக்டர் ஸ்ரீ பவானந்தராஜா சுகாதார சேவை துறையில் கணிசமான மாற்றங்களை கொண்டு வருவார் என தான் எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். யாழ் தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்கள் பௌத்த பிக்குவிடம் ஆசீர்வாதம் பெற்ற காணொலியை அவசர அவசரமாக வெளியிட்ட தமிழ் தேசியவாதிகள் இனவரியை கக்கும் சொல்லாடல்களை சேர்த்து இன உணர்வுகளை தூண்டுவதற்கு முற்பட்டனர். இன உணர்வுகளை தூண்டி அரசியல் ஆதாயம் தேடும் இம்முயற்சி பெரிதாக கைகூடவில்லை. ஜனாதிபதி அனுரா உட்பட தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் மத்தியில் வாழும் பல மத தலைவர்களிடமும் ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டனர். அதேபோல் யாழ் தேசிய மக்கள் சக்தியில் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் பௌத்த பிக்குவிடமும் கத்தோலிக்க மதகுருவிடமும் முஸ்லிம் இமாமியிடமும் ஆசீர்வாதம் பெற்றனர். நல்லூர் சென்று தேங்காய் உடைத்து கும்பிட்டு வந்தனர். எஸ். ஸ்ரீதரன், ப. சத்தியலிங்கம், பொன்னம்பலம் கஜேந்திரகுமார், செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் ராசமாணிக்கம் சாணக்கியன் போன்றோர் இவ்வாறான செயற்பாடுகளை தூண்டி அரசியல் லாபம் சம்பாதிக்காமல் இவ்வாறான செயல்களை கண்டித்து பண்பான அரசியலை நாகரிகமான முறையில் செய்ய வேண்டும் என மக்கள் எதிர்பார்க்கின்றனர்.